Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு சண்டே விளாக் தான் பார்க்க போகிறீங்க. இந்த லாங் வீடியோ வந்துட்டு நாளைக்கு வரும். இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு நான் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? ஓகே, இன்றைக்கி என்ன லஞ்சு என்ன பண்ணுறோம் அப்படின்றத இந்த விளாக் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எடா தலைவா நீ என்ன தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணதே.
இன்னைக்கு காலையில் வந்துட்டு பாப்பாவும் அவங்க அப்பா எல்லாம் லேட்டாக தான் எழுந்தாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு காலையில் லன்ச் எல்லாமே சாரி சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. காலையில் வந்துட்டு என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா தோசை, தக்காளி சட்னி. இப்போ மத்தியானத்துக்கு வந்துட்டு சிக்கன் எடுக்க போயிருக்கோங்க, இன்னும் வரலை. வரவும் மத்தியானம் வந்துட்டு ரெடி பண்ணணும். ஓகே, அது வந்துட்டு நாங்கள் குழம்பா இல்லை பிரியாணியா என்னன்னு தெரியல. பாப்பாட்ட கேட்டுட்டு என்ன கேட்குறாளோ அதை வந்து வைக்கணும். அவங்க சிக்கன் எடுத்துகிட்டு வரட்டும், வரவும் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் சண்டே என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள், ஓகேவா? எங்கள் அம்மா வேறு வந்திருக்காங்களா, ஸோ அதனால் முந்தா நேற்று நேற்று வந்தாங்க. அம்மா வந்திருக்காங்க. அவள் வந்துட்டு வீட்டிலே தங்க மாட்றா, அங்கே எங்கேயும் ஓடிடுறா. காலையில் வந்துட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சாச்சு. இப்போயும் சாப்பிட்டது கொஞ்சம் பாத்திரம் சேர்ந்துருச்சு. அதை போய் நான் கழுவி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சாப்பாடு தான் மத்தியானத்துக்கு ரெடி பண்ணணும். ஓகே, வாங்க இப்போ வந்து சோறுக்கு வந்து ஒலை வச்சாச்சு, அரிசி போட்டுக்கலாம். அங்கிட்டு வந்துட்டு சிக்கனை வாஷ் பண்ணி பொடியெலாம் போட்டுட்ருக்கு. வரும்போது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல தயிர். ம், சிக்கன் கிரேவி இன்னைக்கு, பிரியாணி இல்லை குழம்பு இல்லை, லைட்டாக தண்ணி ஊற்றி அது மாதிரி. உப்பு போட்டுக்கலாமா? ஓகே, என்னாச்சு? ஆஃப் கேமரால நல்லா பேசுறது, ஆன் கேமரால வாய முடியாச்சு. ஓகே, ரெடி ஆகட்டும். இங்கே பொடியெல்லாம் போட்டு வெயிலில் கொஞ்ச நேரம் காய வைக்கணுமா? வெயிலில் கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அப்புறம் ரெடி பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதான். பார்ப்போம். நான் போயிட்டு பிக் பாஸ் பார்க்குறேன். பாருங்க, சிக்கனில் வந்து பொடியெல்லாம் போட்டுட்டு பிரியாணி பண்ணுற மாதிரியே தான் போல. போதும், பார்க்கலாமா?
எதுனா பேசினா என்ன ஊமையா? ஆ ஊமையா? ஐயோ, அரிசி அப்படியே சிம்லை தண்ணி கொட்டுது. ஓகே, அங்கே வந்துட்டு பொடியெல்லாம் போட்டு வைக்கட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். என் வேலை முடிஞ்சுச்சு. நான் வந்து அரிசியை கழுவி போட்டாச்சு, அதை வடிச்சிட்டா என் வேலை முடிஞ்சிடும். இந்த இது கிரேவி மாதிரி வந்து அன்னைக்கு ஒரு தடவை வச்சாங்க, எனக்கு அது மாதிரி வைக்க தெரியாது. ஸோ அதனால் அவங்களே வைக்க சொல்லிட்டேன். ஸ்டாண்டில் பிடிச்சிருக்கேன்னா அதான் ஃபோனு நேராகவே இருக்குது, நம்ம இஷ்டத்துக்கு எங்கிட்டும் திருப்ப முடியலை. வச்சு முடிக்கவும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். எங்கள் வீட்டில் வந்துட்டு இன்றைக்கி சண்டே லஞ்ச் வந்துட்டு என்னது அப்படின்னா சாதம், அப்புறம் நேற்று வச்ச ரசம் கொஞ்சம் இருக்குது அது, அப்புறம் சிக்கன் கிரேவி கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி கிரேவி, அவ்வளோதான். ஃபுல்லாக முடிச்சுட்டு பார்ப்போம். ஓகேவா? சரி, அப்புறம் வந்துட்டு நான் இதை முடிச்சுட்டு பாப்பாவை கூப்பிட போயிடுவேன். அங்கே போயிட்டு போனால் கூப்பிட போனா போகிறதுக்கு முன்னாடி அவள் வந்துடுவான்னு நினைக்கிறேன். போனால் அங்கே போயிட்டு அவள் என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மருதாணி வேற பிடிங்கிட்டு வந்தேன், அதையும் வைக்கலை. அரைக்கணும் இன்னைக்கு, அரைச்சி நைட்டு வைக்கணும். சரி, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லுங்கள். சரியா? நான் நெக்ஸ்ட் வந்துட்டு இன்ஸ்டாவில் கேட்ட கொஸ்டினுக்கு வந்துட்டு அது எப்போ வீடியோ எடுக்க போகிறேன் அப்படின்னு தெரியலை. இன்னைக்கு இந்த வீடியோ வந்துட்டு நாளைக்கு வரும். அந்த வீடியோ நாளைக்கு எடுப்பேன்னா நாளை கழிச்சு வரும். சரி பார்ப்போம், எப்படியாவது நான் வந்துட்டு ஆன்சர் பண்ணி போட்டுறேன். ஓகேவா? வாங்க மக்களே, நம்ம போய் சாப்பாடு வெந்துருச்சான்னு பார்ப்போமா? ம் அது மூலையும் வெந்துருச்சு. இன்னும் லைட்டாக வேக வேண்டியது இருக்கும். தண்ணி இல்லாமல் அப்படியே இருக்கு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம். ஓகே, வேகட்டும். நம்ம வந்துட்டு சார் வந்துட்டு சிக்கன் கிரேவி வைக்கிறதுக்கு நம்ம அதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணணுமா? கட் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க வச்சு முடிச்சிருவாங்க. வாங்க பண்ணலாமா? சரி, சோறு வந்து வெந்துட்டு இருக்கட்டும். பாருங்க, இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது, வேகட்டும். இப்போ வந்துட்டு சாப்பாடு அங்கே வெந்துட்டு இருக்கு, பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணணும். வெங்காயமும் ரெண்டு வெங்காயம், அப்புறம் வந்து தக்காளி, சின்ன தக்காளினா ரெண்டு, பெருசுனா ஒன்று எடுத்துக்கணும் போதும். ரொம்பலாம் போட்டோம்னா புளிப்பாயிடும். கட் பண்ணிட்டு கிரேவி வச்சு வச்சு முடிச்சிட வேண்டியதான், அவ்வளோதான். அன்னைக்கு சிம்பிளாக தான் இருக்கும். நாங்கள் அவ்வளோவா சாப்பிட மாட்டோம்னு சொல்லியிருந்தேன்ல, பாப்பாக்கும் அவங்க அப்பாக்காக தான் எடுக்கிறது. அவ்வளோவா நாங்களாம் விரும்பி சாப்பிட மாட்டோம் நான்வெஜ்ஜு.
இவ்வளோ நாளாக ஊரில் இருந்தா, ஊரில் இருந்துமே சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தா. சரி நம்ம கொஞ்சம் வச்சு கொடுப்போம், நாளையிலேருந்து பிள்ளை ஸ்கூலுக்கு போயிடும். ஸ்கூலுக்கு போகிறதுக்கே அவள் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வரமாட்டேன்னா, ஸ்கூலுக்கு போகணுன்றதுக்காகவே. அச்சோ அடுப்பு ஃபுல்லாக வச்சுட்டு வந்துட்டு பொங்கிடுச்சு தண்ணி, சாப்பாடில் ஊற்றின தண்ணி பொங்கிடுச்சு. டக்கு டக்குன்னு கட் பண்ணி நம்ம பாப்பா போய் பார்க்க போகிறேன்னு போயிடுவோம். பார்த்துக்கிட்டே கட் பண்ணால் கையை கட் பண்ணிடுவேன். நான் கட் பண்ணி முடிச்சுட்டு உங்களை வந்து பார்க்குறேன். ஓகேவா? பாருங்க, சார் வந்துட்டு இங்கே போரு சோறு வந்துட்டு கிரேவி பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. நான் வந்துட்டு வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிட்டேன். எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் பண்ணுவேன். ஓகேவா? ம் ஹலோ, நெக்ஸ்ட் டைம் நான் பண்ணுவேன். நீ இப்போ பண்ணுறத எண்ணெய் வச்சு கடுகு போட்டிருக்காங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். வெயிலெல்லாம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வெயிலெல்லாம் வைக்கல. இதில் என்னென்ன பொடி போட்டிருக்குன்னா சிக்கன் பொடி, அப்புறம் மிளகா பொடி, மல்லி பொடி, இன்னும் நிறையா பொடி போட்டிருக்கு. சாதமும் வெந்து விட்டது, வடிக்கணும். இங்கே வந்துட்டு ரெடி ஆயிட்டு இருக்கு. என்ன காயங்களையும் போட்டாச்சுன்னு. ஆ வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வெங்காயமா? ஆ மண்டைய மண்டையா ஆட்டினா இங்கே தெரியாது, பேசணும். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும் போல. பார்த்தே உப்பு போட்டுக்கலாமா? அப்பதான் வேகமா வதங்கும். ஃபுல்லாவே வச்சுக்கோ. இன்னைக்கு நான் தான் கேமராமேன். நெக்ஸ்ட் வந்துட்டு உப்பு. நான் சோறை வடிச்சுக்கிட்டா? சரி, இது வதங்கட்டும், நான் போய் சாப்பாடை வடிச்சுட்டு வரேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுட்டு அப்புறம் தக்காளி தக்காளியை போட்டு நல்லா அது ஒரு கிரேவி பதத்துக்கு வர்றதுக்கு வதக்கிட்டே இருக்கணுமா. சிம்ல வச்சுக்கோ. பொடிலாம் போடணுமா? பொடி போடக்கூடாதான், சிக்கன்லேயே போட்டாச்சு. அவங்க சொல்கிறத மண்டையில் சொல்கிறத நான் வந்து டப்பிங் கொடுக்குறேன். ஓகே, இது நல்லா வதங்கவும் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். வெயிட் பண்ணி பாருங்க. வாங்க, சிக்கன் வந்துட்டு இப்போது என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ரெடி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஃபோன் பார்த்துக்கிட்டே படுத்துட்டேன், நான் வீடியோ எடுக்கல. நான் டைம் வேறு நிறையா போதும், அதில் வேறு எதுவுமே இல்லை. தக்காளி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் சிக்கனில் வந்து ஆல்ரெடி நம்ம பொடி போட்டு வச்சிருந்தோம்ல, அதை போட்டு கிண்டிடணும். தேங்காய் வந்து தேங்காய் அப்புறம் சோம்பு கொஞ்சம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், அது எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றிடணும். இதுதான் பண்ணாங்க எனக்கு தெரிஞ்சும்.
ரெடி ஆயிடுச்சா? ம் ரெடி ஆயிடுச்சா?
ம் முடியாச்சு.
என்னது எடுத்துட்டு இருக்க?
கொத்தமல்லி.
குங்குமம் எங்கிட்டோ போயிடுச்சு. கொத்தமல்லியா? வேற
கருவேப்பிலை.
இங்க பாரு. சிரிக்க தெரியாது, பேச தெரியாது, இப்படி வச்சுக்கிட்டு அண்ணா கூட வீடியோ போடுங்க, அண்ணா கூட வீடியோ போடுங்க, எப்படி நான் போட முடியும்? ஓப்பன் வா, பேக் கேமரால காமிக்கவா? போதும், மூணு நாலு பேருக்கு கரெக்டா இருக்கும். என்னது குழம்ப என் மேல இழி விட்டான். சரி, ரெட் கலர் கலர் பொடியா சில்லி பொடி வந்து காலி ஆயிடுச்சு, அதனாலதான் எல்லோவாகவே இருக்கு. ஃபோனில் ரொம்ப எல்லோவா தெரியுது, பட் ஆனால் நேரில் கரெக்டாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் பொடி போட்டால் நல்லாயிருக்கும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா? முடிஞ்சதோ நாங்கள் வந்துட்டு பாப்பாவை ஃபோன் போட்டு வர சொன்னா போலங்க, ஃபோன் போட்டு வர சொல்லிட்டு சாப்பிட வைக்கணும். இதுதான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு லஞ்ச். மேலே தூவி விட்டுட்டு விட்டுரு, இன்னும் கொஞ்சம் போடு. கொத்தமல்லியவே காணோம், புதினா தான் இருந்துச்சு. கொத்தமல்லி தான் இருந்துச்சு, புதினாவை காணோம், மாற்றி சொல்லிட்டேன், சாரி. முடிஞ்சு, ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு சிக்கன் சோறு வைக்கிறதுக்கு அடுப்புக்குள்ள ரெண்டு பேர். நாங்கள் வந்துட்டு சண்டேனாலே அப்போ இந்த சண்டே இந்த சண்டே போன சண்டே தான் வீட்டில் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி எப்பயாவது கம்பெனிக்கு வர சொல்லிடுவாங்களா, ஸோ அங்கே போயிடுவாங்களா, நானாக தனியாக என்ன மாதிரி வச்சுட்டு இருக்கணும். இப்போ வந்து வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேருமே தான் சமையல் பண்ணுவோம். ஓகேவா? உங்கள் கிஸ்ட் உங்ககிட்ட வந்து இதுவரை நான் கொஸ்டின் கேட்டு எதுக்குமே நீங்கள் கமெண்ட் பண்ணதில்லை, இப்போ கேட்குறதுக்குமே பண்ண மாட்டீங்கன்னு தான் தோணுது. பட் இருந்தாலும் நான் கேட்குறேன், நானும் அண்ணாவும் வந்துட்டு வீடியோ போடலாமா, நான் எப்படியாவது மைண்ட் வாஷ் பண்ணி மைண்ட் வாஷ் பிரெயின் வாஷ் எல்லாம் பண்ணி அவங்கள வந்துட்டு வீடியோக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். வருவாங்க, கூப்பிட்டா வருவாங்க. அது கொஞ்சம் பழகணும்ல. எனக்கே ஃபஸ்ட்டு வந்து சையாக தான் இருந்துச்சு, இப்போ போக போக ஒன்றும் தெரில. அது மாதிரி பழகிட்டா தெரிஞ்சிடும், வந்துடும் எல்லாமே. ஓகே, இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, நானும் அண்ணாவும் சேர்ந்து வீடியோ போடலாமா, எந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்றத கமெண்டில் பண்ணுங்கள். இல்லைன்னா இன்ஸ்டாவில் வந்துட்டு எனக்கு டைரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, இந்த விலாக் வந்துட்டு ஒரு ரொம்ப போயிடுச்சு, எப்படியோ ஸ்கிப் பண்ணி தான் பார்ப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் போதும், நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு நான் பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம். பாப்பாவுக்கு வேறு ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க ஹோம்ஒர்க்கு. அதையும் எல்லாம் தேவையானதெல்லாம் ஈவினிங் போய் வாங்கிட்டு வந்துட்டு நைட்டு பண்ணணும். ஓகே, இந்த விலாகை வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். Until then bye.